Hello friends, நான் உங்கள் மிஸ்டர் கிரேசிஃபர். நாம இன்னைக்கு அம்மா கைப்பக்குவம் சேனல் சமீபத்தில் வெளியிட்ட வீடியோக்களை பத்தி தான் ரிவ்யூ பண்ண போறோம். அம்மா கைப்பக்குவம் சேனல் கொஞ்சம் கூட யதார்த்த தன்மை இல்லாத சேனல் என்று நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அவங்க பதிவிடுற வீடியோக்கள் எல்லாம் திட்டமிட்ட நாடகமாக்கப்பட்ட வீடியோக்களா தான் இருக்குது. பார்க்குற வியூவர்ஸை எப்படியெல்லாம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியுமோ, அவங்கள எப்படியெல்லாம் சென்டிமெண்டலா பேசி கவுக்க முடியுமோ என்று அத்தனை வித்தைகளிலும் கை தேர்ந்தவர்கள் தான் இந்த அம்மா கைப்பக்குவம் சேனல்ல உள்ளவங்க. சமீப காலமாக தன் மகனோட கல்யாணங்கள், வீடு கட்டுறது, ஷாப்பிங் போகிறது என்று எதற்கும் பயனில்லாத வீடியோக்களை பதிவிட்டு வந்தவங்க இப்போ தன்னுடைய மருமகள்களை சேர்த்துக்கிட்டு நாடக வீடியோக்களை பதிவிட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. நீங்க சேனல் ஆரம்பிச்சதோட நோக்கம் என்ன? ஆனா நீங்க இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுடைய இன்னசென்ஸை மூலதனமாக்கி அதை பயன்படுத்தி போலியான நாடக வீடியோக்கள் தான் இப்ப அதிகமா பதிவிடுறீங்க. குறிப்பாக சமீபத்துல குலதெய்வம் கோயிலுக்கு சாமி கும்பிட போறதா வீடியோ பதிவிட்டிருப்பீங்க. கோவிலுக்கு போறது, சாமி கும்பிடுறதெல்லாம் ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட விருப்பம். அதை ஊரறிஞ்சு யாரும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா தெய்வத்துக்கும் நமக்கும் உள்ள உறவு ரொம்ப புனிதமான உறவு. ஆனா நீங்க கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறத கூட ஒரு கண்டென்ட் ஆக்கி கொஞ்சம் கூட உண்மைத்தன்மை இல்லாத வீடியோக்களா தான் நீங்க பதிவிடுறீங்க. இது ஒரு விதமாக போலியாக சித்தரிக்கப்பட்ட வீடியோக்களா தான் நமக்கு தெரியுது. இப்போ இதுல உங்க மருமகள்களையும் சேர்த்து இப்ப கூத்து கட்ட ஆரம்பிச்சிட்டீங்க. இதுதான் உண்மையிலேயே உங்களுடைய அம்மா கைப்பக்குவம் சேனலோட நோக்கமா என்ன? அட்லீஸ்ட் உங்க சேனலோட பெயராவது மாத்திடுங்க ப்ளீஸ். ஏன் சொல்றேன்னா, நீங்க ஏதோ சமையல் வீடியோக்கள் பதிவிடுறீங்க என்று மத்தவங்க உங்க சேனலை பார்த்து ஏமாற நேரிடும். இப்படி உங்களுடைய தனிப்பட்ட ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நாடகமாக்குறீங்க. அதே மாதிரி அந்த சாமி கும்பிடுற நிகழ்வுகளை உங்க வீடியோக்களுக்காக கேலி கூத்தாக்குறீங்க. சாமி கும்பிடும் பொழுது உங்களுடைய கவனம் சாமி கிட்ட தான் இருக்கணுமே தவிர நீங்க படம் எடுக்கிற வீடியோக்கள் இல்ல. எனவே பார்க்கிற வியூவர்ஸ் தயவு செய்து சிந்திங்க. இவங்க அப்பாவி போல் நாடகம் ஆடும் வீடியோக்களுக்கு உங்க நேரத்தை வீணாக்காதீங்க. அவங்க உங்களை வச்சு ஆதாயம் பார்க்கறாங்க, உங்களை வச்சு பணம் சம்பாதிக்கிறாங்க என்பதை மறந்துடாதீங்க. எனவே நாமும் பொறுப்பா இருப்போம். இது போல சமூக பொறுப்பற்று போலியான வீடியோக்களை பதிவிடும் யூடியூபர்களிலிருந்து நாம் விலகியே இருப்போம்.
இந்த வீடியோ வந்து முழுசா பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.